இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை 119ஆம் சங்கீதம் அதனுடைய 122ஆம் வசனம். உமது அடியேனுக்கு நன்மையாக துணை நில்லும், அகங்காரிகள் என்னை ஒடுக்க ஒட்டாதேயும். ஆண்டவர் நமக்கு துணையாக நிற்க வேண்டும். இந்த உலகத்தில் அநேக அகங்காரம் உள்ள இடும்புள்ள மனிதர்கள் அநேகர் உண்டு. அப்படிப்பட்ட அகங்காரம் உள்ளவர்களுக்கு முன்பதாக அந்த அகங்காரம் உள்ளவர்கள் நம்மை ஆளுகை செய்யாதபடிக்கு, நம்மை ஒடுக்காதபடிக்கு கர்த்தர் நமக்கு துணை நிற்கும்படியாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது அடியேனுக்கு நன்மையாக துணை நில்லும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு நன்மையாக துணை நிற்கும் போது இந்த உலக மனிதர்கள், அகங்காரம் உள்ளவர்கள், பரியாசக்காரர்கள், இடும் உள்ளவர்கள் நம்மை ஒடுக்காதபடிக்கு, நமக்கு விரோதமாய் நிற்காதபடிக்கு கர்த்தர் நமக்கு துணை நின்று நமக்கு சகாயம் பண்ணுவார். எனவே கர்த்தர் நமக்கு இந்த நாளில் நன்மையாக துணை நிற்கட்டும். அப்படியே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.